அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 4ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 4ஆம் நாளில் என்ன அப்படின்னா, swami vivekananda அவர்களுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 1902ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. விவேகானந்தர் அவர்கள் 1893ஆம் ஆண்டு சிக்காகோவில் நடைபெற்ற உலக சமயங்களின் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த உரையில், அந்த உரைதான் மிகச்சிறப்பான ஒரு உரை. அந்த உரை மிகவும் ஒரு புகழ் பெற்றது. My dear all brothers and sisters என்ற அந்த சொன்ன அந்த வார்த்தை இன்றளவும் அனைவர் மனதிலும் நீங்கா இடம்பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. swami vivekananda அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா துறவரம் மேற்கொண்டு 4 ஆண்டுகள் இந்தியாவினுடைய துணைக்கண்டம் அனைத்திற்கும் பயணம் செய்து தன்னுடைய பயண முடிவில்தான் கன்னியாகுமரியில் வந்து கடலுக்கு நடுவில் உள்ள பாறையின் அமர்ந்து 3 நாட்கள் அவர் வந்து தியானம் செய்தாருங்க. அந்த தியானத்தில் வந்து இந்தியாவினுடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி சிந்தித்ததாகவும் அவர் வந்து swami vivekananda அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இப்போதுதான் அது வந்து விவேகானந்தருடைய நினைவிடமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. விவேகானந்தர் என்று சொல்லும்போது அவருடைய பொன்மொழிகள் தான் நமக்கெல்லாம் ஒரு உத்வேகம் கொடுக்குங்க. உண்மைக்காக நீங்கள் எதையும் துறக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை துறக்காதே என்று சொன்னவர் swami vivekananda அவர்கள். கீழ்ப்படிய கற்றுக்கொள், கட்டளையிடும் பதவி தானாக உன்னை தேடி வரும் என்று சொன்னாருங்க. அது மட்டும் இல்லை, பலமே வாழ்வு, பலவீனமே மரணம் அப்படின்னு சொன்னார் swami vivekananda அவர்கள். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுகிறாய். உன்னை நீ வலிமை உடையவனாக நினைத்தால் நீ வலிமை உடையவனாக மாறுகிறாய் என்று சொன்னார் swami vivekananda அவர்கள். அது மட்டுமல்ல, இன்றைய இளைஞர்களுக்கு அவர் சொன்ன ஒரு இது ஆழ்ந்த லட்சியம். சாதக பறவையானது பயங்கர இடி மின்னல்களுக்கிடையேயும் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டு மழை நீரை குடித்து கொண்டிருக்கும். அந்த ஆழ்ந்த லட்சியம் இன்றைய இளைஞர்களுக்கு தேவை. ஏனென்றால் சாதக பறவையானது மழை நீரை தவிர வேறு எந்த நீரையும் குடிக்காது. அந்த ஆழ்ந்த லட்சியம் நமக்கு வேண்டும் என்று உத்வேகம் கொடுத்தவர்தான் swami vivekananda அவர்கள். அந்த swami vivekananda அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜூலை 4ஆம் நாள் அனுசரிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 4 வேற என்ன அப்படின்னா, நவரச திலகம் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகின்ற ஆர். muthuraman அவர்களுடைய பிறந்த தினம் 1923ஆம் ஆண்டு ஜூலை 4ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறதுங்க. muthuraman அவர்கள் வந்து 100க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக வந்து இயக்குனர் ஸ்ரீதர் மற்றும் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களுடைய பல படங்களில் வந்து இவர் நடித்திருக்கிறாருங்க. எம்ஜிஆர் அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா என்னண்ணன், கண்ணன் என் காதலன் போன்ற படங்களிலும், அதே சிவாஜி அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா பார் மகளே பார், நெஞ்சிருக்கும் வரை, சிவந்த மண் போன்ற படங்களிலும் துணை கதாபாத்திரங்களில் muthuraman அவர்கள் நடித்திருப்பார். அதே மாதிரி காதலிக்க நேரமில்லை படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது கதாநாயகனாகவும் muthuraman அவர்கள் நடித்திருப்பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை அதாவது ஒரு மிக பெருமையாக காட்டிக்கொள்ளாத ஒரு தன்னம்பிக்கை மிகுந்த ஒரு கதாபாத்திரத்திற்காகத்தான் muthuraman அவர்கள் பெரிதாக பேசப்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற ஒரு நடிகராக விளங்கிய muthuraman அவர்களுடைய கடைசி படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி அவர்கள் நடித்த போக்கிரி ராஜா படம் தான் அவருடைய கடைசி படமாக அமைந்தது. அப்படி புகழ்பெற்ற நடிகர் muthuraman அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 4ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.